லெபனானுக்குள் ஊடுருவ முயன்ற இஸ்ரேல் படையினர் மீது தாக்குதல், பலர் உயிரிழந்திருக்கலாம் என ஹிஸ்புல்லா அறிவிப்பு. லெபனானில் எல்லையை தாண்டிய இஸ்ரேல் வீரர்களை குறிவைத்து கொன்றதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவத்தின் சிறப்பு படையான கொலானி படை லெபனான் எல்லைக்குள் நுழைய முயற்சித்த போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே இஸ்ரேல் படைகளின் நடமாட்டத்தை ஹிஸ்புல்லா உன்னிப்பாக கண்காணித்து வந்துள்ளது. இதனை அடுத்தே தால் இஸ்மாயில் எனும் பகுதியில் ஐஇடி எனப்படும் வெடிபொருட்களை ஹிஸ்புல்லா படையினர் பதுக்கி வைத்திருந்தனர். இஸ்ரேலிய படைகள் அந்த இடத்தை அடைந்ததும் வெடிபொருட்களை வெடிக்கச் செய்து இஸ்ரேல் படைகளை நிலைகுலையச் செய்துள்ளனர். இந்த தாக்குதலில் நிச்சய உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் ஹிஸ்புல்லா தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதேபோல் இஸ்ரேலிய பத்திரிகையான ஏடியோத் வெளியிட்டுள்ள செய்தியில் அக்டோபர் ஏழு முதல் இதுவரை மூன்றாயிரத்து நூறு ராக்கெட்டுகள் மற்றும் முப்பத்தி மூன்று ஆளில்லா விமானங்களை இஸ்ரேல் நோக்கி ஹிஸ்புல்லா ஏவியுள்ளது. அவற்றில் இருநூற்று நாற்பது கனரக ராக்கெட்டுகள் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வகை ராக்கெட்டுகள் பிரானிட்டில் உள்ள அல் ஜலீல் பிரிவின் தலைமையகம் உட்பட இஸ்ரேலின் பல இலக்குகளை அழித்துள்ளதாக சுட்டிக்காட்டுகிறது. மேலும் ஹிஸ்புல்லா தோல்வியிலிருந்து வெகு தொலைவில் உள்ளதாகவும் அந்த பத்திரிகை குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ள இஸ்ரேல் ஊடகங்கள் சம்பவம் குறித்து விசாரணை நடந்து வருவதாக தெரிவித்துள்ளன. கொலானி படையானது இஸ்ரேலின் முக்கிய படைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏற்கனவே ஹமாஸின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் காசா பகுதியில் இருந்து இந்த படையணி பின்வாங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது.